வணக்கம். வேத ஜோதிடத்தில் மேஷ ராசியில் வக்ர புதன் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் ஏப்ரல் 2, 2024 அன்று அதிகாலை 3:18 மணிக்கு மேஷ ராசியில் வக்ர நிலையில் மாறுகிறார். வேத ஜோதிடத்தில் புதன் ஒரு நபருக்கு தர்க்கரீதியான சிந்தனையை வழங்கும் புத்திசாலித்தனத்துடன் தொடர்புடையது. ஜாதகத்தில் புதன் பகவான் 6ஆம் மற்றும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். மேஷ ராசியில் வக்ர புதன் போது மக்களுக்கு நல்ல பலன்களையும் தீமைகளையும் தருகிறது. ஜோதிடத்தில் புதன் சூரியனை சுற்றி வரும்போது அது தலைகீழாக நகரும் போது அது பிற்போக்கானது. இருப்பினும் புதன் ஒரு வருடத்தில் 3 அல்லது 4 முறை பின்னோக்கி செல்கிறது. தகவல் தொடர்பு திறன், பயணங்கள், தொழில்நுட்பம் மற்றும் முடிவெடுக்கும் திறன் போன்றவற்றுக்கு பொறுப்பான கிரகமாக புதன் கருதப்படுவதால் இந்த பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மேஷ ராசியில் வக்ர புதன் போது அதன் விளைவுகள் மிகவும் தீவிரமாக இருக்கும் மற்றும் மேஷம் உமிழும் ராசியாகும். அதன் ஆளும் கிரகம் செவ்வாய் ஆகும். இந்த கட்டுரையின் மூலம் ஆஸ்ட்ரோசேஜ் உங்களுக்கு பற்றிய விரிவான தகவல்களை வழங்கும். இந்த நிகழ்வின் ஜோதிட முக்கியத்துவத்தையும் நீங்கள் அறிவீர்கள் மற்றும் வக்ர புதன் சக்தியை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுவோம். புதனுக்குப் பிறகு நாம் இப்போது மேஷத்தை பற்றி பேசுவோம். இது புதிய தொடக்கங்கள், புதிய முயற்சிகள் மற்றும் தன்னிச்சையான தன்மையை குறிக்கும் முதல் ராசியாகும். மேஷத்தின் ஆளும் தெய்வம் செவ்வாய் மற்றும் அதன் செல்வாக்கு காரணமாக இந்த ராசி அடையாளம் தைரியம், சுதந்திரம் மற்றும் ஆபத்து எடுக்கும் போக்கு ஆகியவற்றிற்கு அறியப்படுகிறது. மேஷ ராசியில் வக்ர புதன் விளைவு. தகவல் தொடர்பு, புத்திசாலித்தனம், பேச்சு மற்றும் தர்க்கத்தின் கிரகமான புதன் மேஷத்தில் வக்ர நிலை போது அது ஒரு நபரை மனக்கிளர்ச்சியுடன் ஆக்குகிறது மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் உணர்ச்சிகளின் புயலை கொண்டு வருகிறது. அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் நிலை வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் பாதிக்கிறது. வக்ர புதனின் நிலை காரணமாக உங்கள் பேசும் திறன் பாதிக்கப்படும் மற்றும் அதன் வக்ர நிலை காரணமாக உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்பு மற்றும் தூண்டுதல் ஆகியவற்றைக் காணலாம். தவறான புரிதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அத்தகைய சூழ்நிலையில் நபர் சிந்திக்காமல் பேசலாம் அல்லது செயல்களின் விளைவுகளைப் பற்றி சிந்திக்காமல் உணர்ச்சிவசப்பட்டு செயல்படுவதைக் காணலாம். புதனின் செல்வாக்கின் காரணமாக இந்த நபர்கள் எளிதில் கோபமடைகிறார்கள். இதன் விளைவாக தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் பிரச்சினைகள் மற்றும் தவறான புரிதல்கள் ஏற்படத் தொடங்குகின்றன. எனவே இவர்கள் பொறுமையாகவும் கவனமாகவும் இருப்பது மிகவும் முக்கியம்.
மேலும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். தகவல் தொடர்பு திறன்களைத் தவிர பயணத் திட்டங்களை உருவாக்குவதிலும் தொழில்நுட்பத் துறையிலும் புதன் உங்களுக்கு சில சிக்கல்களை தரக்கூடும் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். மேஷம் ஒரு நபர் செய்யும் வேலையுடன் தொடர்புடையது. எனவே பயணத்திற்கான ஏற்பாடுகள் மற்றும் ஏற்பாடுகள் தாமதம் மற்றும் தோல்வி போன்ற சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்களின் அனைத்து பயண தயாரிப்புகளையும் மீண்டும் சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறது. இந்த நபர்கள் தங்கள் பயணத் திட்டங்களை சரியாக திட்டமிடுவதற்கும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் இன்னும் சிறிது நேரம் கொடுக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில்நுட்ப சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே இந்த தடைகளை கடக்க உங்கள் முக்கியமான தரவை காப்பு பிரதி எடுத்து வைத்திருப்பது நல்லது. மேஷ ராசியில் வக்ர புதன் பலன் உங்கள் முடிவெடுக்கும் திறனிலும் தெரியலாம். ஏனெனில் மனக்கிளர்ச்சி மற்றும் உங்கள் செயல்களின் முடிவுகளை உடனடியாக பெறுவதற்கான விருப்பத்தின் காரணமாக நீங்கள் சிந்திக்கத் தவறியிருக்கலாம். இந்த நேரத்தில் புதிய திட்டங்களை தொடங்குவது போன்ற பெரிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு படி பின்வாங்கி ஏதேனும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு அல்லது புதிய தொடக்கங்களை எடுப்பதற்கு முன், குறிப்பாக புதன் நேரடியாக திரும்பும் வரை சிறிது காத்திருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இருப்பினும் மேஷத்தின் ஆற்றல் மக்களை தைரியமாகவும் உறுதியுடனும் ஆக்குகிறது மற்றும் வாழ்க்கையில் அவர்கள் பெரும் சுதந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ள அவர்களை ஊக்குவிக்கும். உங்கள் இலக்குகள், ஆசைகள் மற்றும் தனிப்பட்ட எல்லைகளை பிரதிபலிக்க புதனின் வக்ர நிலை பயன்படுத்தலாம். மேலும் இந்த நபர்கள் தங்கள் வாழ்க்கையின் அந்த பகுதிகளில் கவனம் செலுத்த வேண்டும், அங்கு நீங்கள் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் உறவில் ஒரு புதிய தொடக்கத்தை நீங்கள் செய்யலாம். வக்ர புதன் காலத்தில் நீங்கள் முழு ஆர்வத்துடன் இருப்பீர்கள் மற்றும் உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற சில தைரியமான நடவடிக்கைகளை எடுப்பீர்கள். நேர்மறையான முடிவுகளைப் பெற மேஷத்தின் ஆற்றலை பயன்படுத்துவதற்கு இந்த நேரம் சிறந்தது. மேஷ ராசியில் வக்ர புதன் கடந்த காலத்தில் உங்களால் முடிக்க முடியாத பணிகளை முடிக்க உங்களை ஊக்குவிக்கும். கடந்த காலத்தில் செய்யப்பட்ட திட்டங்கள் மற்றும் யோசனைகளை மறுபரிசீலனை செய்வதற்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் பழைய சர்ச்சைகள் அல்லது தீர்க்கப்படாத வேறுபாடுகள் உங்கள் முன் மீண்டும் தோன்றலாம். ஆனால் இப்போது இந்த விஷயங்களை தீர்க்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். புதனின் வக்ர நிலை பயன்படுத்தி இந்த நேரத்தில் பலவீனமான உறவை நீங்கள் வலுப்படுத்தலாம் அல்லது உங்களுக்கு பலனளிக்காத ஒன்றை விட்டுவிடலாம்.
ஒட்டுமொத்தமாக புதனின் இந்த நிலை உங்களுக்கு சவாலாக இருக்கலாம் மற்றும் இந்த நேரத்தில் பல பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். ஆனால் எல்லா சவால்களும் இருந்தபோதிலும் இந்த நேரம் உங்களுக்கு உருமாறும் என்று அழைக்கப்படும். வக்ர புதன் காலத்தில் நீங்கள் விழிப்புடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்த வேண்டும். இந்த மக்கள் தங்கள் ஆசைகளை நிறைவேற்றவும் தங்களை பகுப்பாய்வு செய்யவும் இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். இப்போது நாம் முன்னேறி மேஷ ராசியில் வரும் புதன் 12 ராசிகளையும் எப்படி பாதிக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் லக்கினம், அதாவது முதல் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் பணியிடத்தில் உள்ள சக ஊழியர்கள் அல்லது மூத்த அதிகாரிகளுடன் நீங்கள் நல்ல தொடர்பு இல்லாமல் இருக்கலாம் அல்லது தவறான புரிதலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் தொழிலில் எந்தவிதமான பிரச்சனையும் வராமல் இருக்க விரும்பினால் நீங்கள் பொறுமையாக இருப்பது முக்கியம். நீங்கள் செய்யும் எந்த வேலையையும் மறுபரிசீலனை செய்து எந்த வகையான தவறான புரிதலையும் உடனடியாக சரி செய்து கொள்ளுங்கள். மேஷ ராசியில் வக்ர புதன் உங்கள் நிதி நிலையில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் திடீர் செலவுகளை சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் வருமானத்தில் ஏற்ற இறக்கங்களை காணலாம். இந்த நபர்கள் பணம் தொடர்பான திட்டங்களை பகுப்பாய்வு செய்வதிலும் தங்கள் பணத்தை சரியாக பயன்படுத்துவதிலும் ஸ்திரத்தன்மையை அடைய சில புதிய உத்திகளை மேற்கொள்வதிலும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் நெருங்கிய நபர்களுடன் தவறான புரிதலுக்கு ஆளாகலாம். இது உங்கள் இருவருக்கும் இடையே பதற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் சிறிது நேரம் எடுத்து உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படையாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் தலைவலி, சைனஸ் அல்லது கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் மற்றும் நீங்கள் மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வை உணரலாம். இந்த எல்லா பிரச்சனைகளையும் தவிர்க்க நீங்கள் தவறாமல் உடற்பயிற்சி செய்ய அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 12வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் வழியில் சவால்கள் வரக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இருப்பினும் வக்ரபுதன் உங்கள் தொழில் இலக்குகள் மற்றும் திட்டங்களை மறுமதிப்பீடு செய்ய உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் திடீர் செலவுகள் அல்லது இழப்புகளை சந்திக்க நேரிடும்.
உங்கள் பணத்தை நீங்கள் திட்டமிடாததால் இது நடக்க வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் நிதி வாழ்க்கையில் உள்ள நிச்சயமற்ற தன்மைகளை கையாள ஒரு நிபுணரின் ஆலோசனையை பெறலாம். இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்கள் சொல்வதை கவனமாக கேட்பதும் நெருங்கியவர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பதும் மிகவும் முக்கியம். மேஷ ராசியில் வக்ர புதனுறவை வலுப்படுத்தவும் தவறான புரிதல்களை தவிர்க்கவும் உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேசுங்கள். இருப்பினும் மறைக்கப்பட்ட அல்லது தெரியாத சில விஷயங்களை அறிந்து கொள்வது உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தலைவலி அல்லது செரிமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். இதனால் உணவுப் பழக்கத்தை மேம்படுத்தவும் சீரான வாழ்க்கை முறையை பராமரிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் நான்காவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறது. மேஷ ராசியில் வக்ர புதன் உங்கள் தொழில் சம்பந்தமாக புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு அல்லது வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் முன்னேற்றம் அடைந்து திருப்தி அடைவீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களின் நிலை இந்த நேரத்தில் வலுவாக இருக்கும். நீங்கள் புதிய வாய்ப்புகளை பெறலாம். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக பணத்தை முதலீடு செய்ய முடியும். அதேபோல் பணத்தை சேமிக்கவும். இது நிதி ஸ்திரத்தன்மையை அடைய உதவும். வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தில் லாபம் அடைவார்கள். எந்த முதலீடு செய்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் அன்பும் நல்லிணக்கமும் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் வீட்டில் திருமணம், இல்லறம் போன்ற சில சுப அல்லது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையுடன் காதல் அதிகரிக்கும். இது உங்கள் உறவை வலுப்படுத்தும். உடல் நலம் மற்றும் உடற்பயிற்சி பற்றிய உங்கள் விழிப்புணர்வு மற்றும் உங்கள் ஆற்றல் உயிர்ச்சக்தியை அதிகரிக்கச் செய்யும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சுகாதாரத்துறையில் உள்ள பிரச்சினைகளை தைரியமாக எதிர்கொள்வீர்கள். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் உழைத்த கடின உழைப்புக்கான பாராட்டு அல்லது பாராட்டு கிடைக்காமல் போகலாம். மாறாக உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் ஏமாற்றமடையலாம். வியாபாரம் செய்பவர்கள் லாபத்திற்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் செலவுகளை அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் வருமான ஆதாரங்களை கட்டுப்படுத்தலாம். இதன் விளைவாக கடக ராசிக்காரர்கள் பணத்தை சேமிப்பதிலும் நிதி ஸ்திரத்தன்மையை பேணுவதிலும் சிரமம் ஏற்படலாம். உங்கள் துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் பதற்றத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் விளைவாக இந்த தவறான புரிதல்களை தவிர்ப்பதற்கும் உறவில் நல்லிணக்கத்தை பேணுவதற்கும் நீங்கள் ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும்.
மேஷ ராசியில் வக்ர புதன் நீங்கள் தலைவலி மற்றும் செரிமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏதேனும் உடல்நல பிரச்சனை உங்களை தொந்தரவு செய்தால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுவது நல்லது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 9ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறது. மேஷ ராசியில் வக்ர புதன் உங்கள் தொழிலுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு மகத்தான வெற்றியை தரும் மற்றும் பணியிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிப்பீர்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் இந்த காலத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதால் நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கலாம் மற்றும் சேமிக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேசுவீர்கள். அது அவர்களுடனான உங்கள் உறவை வலுப்படுத்தும் மற்றும் பரஸ்பர ஒருங்கிணைப்பும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவார்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதில்லை. இருப்பினும் சிறிய நோய்கள் இன்னும் உங்களை தொந்தரவு செய்யலாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் லக்னம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறது. நீங்கள் தொழில் வாழ்க்கையில் திருப்தி இல்லாததை அனுபவிக்கலாம். இது வேலையில் உங்கள் செயல்திறனை பாதிக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய செலவுகளை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். குடும்ப பொறுப்புகள் உங்கள் மீது நிதிச்சுமையை அதிகரிக்கக்கூடும். நீங்கள் உங்கள் நிதி வாழ்க்கையில் கவனமாக வரவு செலவு திட்டத்தை உருவாக்குவதுடன் இழப்புகளை குறைக்கவும் திட்டமிட வேண்டும். மேஷ ராசியில் வக்ர புதன் உங்கள் துணையுடன் மோதல் அல்லது வாக்குவாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேசுவதும் பரஸ்பர புரிதலும் இந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிப்பதற்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் தலைவலி தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் நீங்கள் மருத்துவரின் உதவி அல்லது சிகிச்சையை எடுத்துக் கொள்ளலாம். இது உங்கள் நோய்களிலிருந்து விடுபடவும் நல்ல ஆரோக்கியத்தை பெறவும் உதவியாக இருக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் 9ஆம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 7வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் சிலர் தோல்விகளை சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இது அவர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வணிகர்கள் குறிப்பாக கூட்டாண்மை தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி வாழ்க்கையை பற்றி பேசுகையில் உங்களுக்கு கலவையான முடிவுகளை தரும்.
இருந்தாலும் வெளிநாட்டில் வசிப்பவர்கள் அல்லது அவுட்சோர்சிங் தொழிலில் ஈடுபட்டுள்ள துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபம் ஈட்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் பணத்தை எளிதில் சேமிக்க முடியும். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் அல்லது நீங்கள் தவறான புரிதலுக்கு ஆளாகலாம். மேஷ ராசியில் வக்ர புதன் மன அமைதியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பராமரிக்க நீங்கள் யோகா மற்றும் தியானத்தின் உதவியை பெறலாம். கூடுதலாக இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் 8வது மற்றும் 11வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 6வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறார். தொழில் துறையில் நீங்கள் செய்யும் வேலைகளில் சிக்கல்களை உருவாக்கலாம் அல்லது தாமதம் ஏற்படலாம். உங்கள் கடின உழைப்பு இருந்த போதிலும் நீங்கள் பாராட்டப்படாமல் போகலாம். இது உங்களை மனச்சோர்வடையச் செய்யலாம். மேஷ ராசியில் வக்ர புதன் வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். நிதி வாழ்க்கையில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் தோள்களில் அதிக பொறுப்புகள் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் அவற்றை சந்திக்க நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். குடும்ப பிரச்சினைகள், நிதி நெருக்கடி மற்றும் அதிகரித்து வரும் பொறுப்புகளை நிறைவேற்ற இயலாமை போன்றவற்றால் இந்த காலகட்டத்தில் உங்கள் துணையுடன் சச்சரவுகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மன அழுத்தத்தில் தோன்றலாம். இருப்பினும் இந்த பிரச்சனைகளை குறைக்கவும் உறவில் அன்பை பேணவும் உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வது நல்லது. இந்த நேரத்தில் கழுத்து அல்லது தோள்பட்டை தொடர்பான எந்த பிரச்சனையும் ஏற்படலாம். எனவே இந்த நபர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் 7வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 5ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் சிலருக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்பும் கூடும். சொந்த தொழில் உள்ளவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த நபர்கள் ஆபத்துக்களை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் இழப்பை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் சிக்கல்களை தீர்க்கவும் பணத்தை மிச்சப்படுத்தவும் நீங்கள் திட்டங்களை உருவாக்குவது அவசியம். இந்த நேரத்தில் உங்கள் எல்லா கவனத்தையும் எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதில் கவனம் செலுத்தலாம். இது தவிர குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தோன்றக்கூடும். அது உங்களுக்கு கவலையாக இருக்கலாம். பணம் சம்பாதிப்பதிலும் அதை துணையின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்வதிலும் இவர்கள் சோர்வடைவார்கள்.
மேஷ ராசியில் வக்ர புதன் போது நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் மற்றும் மன அழுத்தத்தை குறைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 6வது மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கப் போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் முன்னேற்றம் மற்றும் பாராட்டு பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ஏமாற்றத்தை உணரலாம். மேஷ ராசியில் வக்ர புதன் பணியிடத்தில் வேலை செய்வதில் சிரமம் ஏற்படலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்காது. நல்ல லாபம் சம்பாதிப்பது மற்றும் உங்கள் இலக்குகளை அடைவது உங்களுக்கு சவாலாக இருக்கலாம். உங்கள் நிதி வாழ்க்கையில் சமநிலையை சேமிப்பது மற்றும் பராமரிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதன் விளைவாக குடும்ப அமைதி சீர்குலைந்து துணையுடனான உறவிலும் விரிசல் ஏற்படலாம். உடல்நல கண்ணோட்டத்தில் இந்த நபர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் மன அழுத்தத்தை உணரலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க தியானம் மற்றும் யோகா செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் 5ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 3வது வீட்டில் வக்ர நிலையில் மாறும். உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நபர்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளையும் பெறலாம். இது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு நல்லது. நீங்கள் வணிகத்தில் உள்ள சவால்களை தைரியமாக எதிர்கொள்ள முடியும் மற்றும் உங்கள் போட்டியாளர்களுடன் போட்டியிட முடியும் மற்றும் லாபம் ஈட்டுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி முன்னேற்றத்தை அடைவதால் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடன் உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை பராமரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மேஷ ராசியில் வக்ர புதன் நீங்கள் உங்கள் துணையுடன் எங்காவது வெளியே செல்லலாம். குடும்பத்தில் நடக்கும் சுப மற்றும் சுப காரியங்கள் உங்கள் உறவில் இனிமையை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் தோல் எரிச்சல் போன்ற சிறிய உடல்நல பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 4ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 2வது வீட்டில் வக்ர நிலையில் போகிறது. இந்த நபர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பாதையில் உங்களை அழைத்துச் செல்லும். உங்களுக்கான பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன மற்றும் உங்கள் வேலையில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள்.
சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலம் லாபகரமாக இருக்கும். மேஷ ராசியில் வக்ர புதன் போது நீங்கள் ஒரே நேரத்தில் பல வணிகங்களை இயக்கலாம். இதனால் உங்கள் போட்டியாளர்களுக்கு கடுமையான போட்டியை கொடுக்க முடியும். உங்களுக்கு நிதி நன்மைகளை தரும். மேலும் ஒவ்வொரு அடியிலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்கள் எதிர்காலத்தை சேமிப்பதிலும் பாதுகாப்பதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கூட்டாளிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் அன்பான உறவைக் கொண்டிருப்பார்கள். உங்களுக்கிடையில் சிறந்த பரஸ்பர புரிதல் மற்றும் ஒருங்கிணைப்பு இருக்கும். உங்கள் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் அதிக ஆற்றல் மட்டங்களுக்கு நன்றி செலுத்தும் போது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். ஆனால் சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் வரலாம்.